வணக்கம் நேயர்களே, ஒரே இன்க்ரீடியன்ஸில் ஐந்து வகையான குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் இப்போ சொல்லித்தர போகிறேன். இப்போ அஞ்சு குழம்பு ஒரே இன்க்ரீடியன்ஸில் எப்படி வைக்க போகிறோங்கிறத நம்ம பார்க்கலாம். துவரம்பருப்பு சாம்பார் வைக்கிறதுக்கு துவரம்பருப்பு, வெண்டைக்காய், இது சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, தேங்காய், நல்லெண்ணெய், வெறும் மிளகா பொடி, அது சாம்பார் பொடி, கருவேப்பிலை, வெங்காயம், கொத்தமல்லி, அது வந்து காஷ்மீர் சில்லி. கலருக்கு வேணுன்றவங்க போட்டுக்கலாம், வேணான்றவங்க அதை அவாய்ட் பண்ணலாம். தக்காளி, தனியா பொடி, உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறோம், பேபி பொட்டேட்டோ, அதுக்கு வெல்லம் கொஞ்சம், காஞ்ச மிளகாய், கல் உப்பு, வெறும் உப்பு, கட்டி பெருங்காயம், இது தூள் பெருங்காயம், மீன், மஞ்சள் பொடி, கடலைப்பருப்பு, பச்சரிசி, சீரகம், வெந்தயம், மிளகு பொடி. இப்போ வந்து நான் பருப்பு வச்சுருக்கேன், ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. அட் the same time இந்த சைடை நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுட்டோம், இங்கேயும் பற்ற வச்சுட்டோம். இப்போ வந்து பருப்பில் என்னென்ன போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய். இது ஏன் ஊற்றுறோன்னா சீக்கிரமாக பருப்பு வெந்துடும், நல்லதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து சீரகம், உடம்புக்கு வயிற்றுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்காக சீரகம் போடுறோம். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பொடி போடுறோம். இப்போது கட்டி பெருங்காயம் போடுறோம், கொஞ்சம் தூள் பெருங்காயம், அவ்வளோதான். பருப்புக்கு இது எல்லாமே போட்டு வேக வச்சோம்னா ஆரோக்கியமாக இருக்கலாம். அது கூட வந்து ஒரு சின்ன வெங்காயம் கொஞ்சம் போடுறோம். ஏன்னா சில பசங்க வந்து சின்ன வெங்காயம் சாப்பிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. இதோட போட்டு வச்சோம்னா நம்ம பருப்போட கடைஞ்சிடுவோம். இப்போ எல்லாம் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி வந்து சின்ன வெங்காயத்துக்கு ரொம்ப உண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ வேக போகிறது. இந்த சைட் தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுட்டோம். இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம். இந்த குழம்ப தான் நம்ம அஞ்சா நம்ம டிவைட் பண்ணுறோம், சரிங்களா? குக்கரை மூடி வச்சிடுறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட போகிறோம். அடுத்து வெந்தயம் போடுறோம். ஒரு மூணு பச்சை மிளகாய் போடுறோம், சின்ன வெங்காயம் போடுறோம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. இது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம என்ன பண்ண போகிறோம், புளியை கரைச்சி ரெடி பண்ணிக்க போகிறோம். கொஞ்சம் இப்போ இந்த சின்ன வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் போடுறோம்.
இப்போது கொஞ்சம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா, இதுவும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு உண்டான ஒரு பொருள். ஆனால் நிறைய நம்ம சாப்பாட்டில் வந்து சின்ன வெங்காயம், மஞ்சள் பொடி, இதெல்லாம் பெருங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்தாவே நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா கிடைக்கும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறது தக்காளி. அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த தக்காளி ஆட் பண்ணிவிட்டு வதக்கிட்டு இருக்கணும். இப்போ இந்த தக்காளி ஆட் பண்ணியாச்சு. மஞ்சள், பச்சை, சிகப்புன்னு அனைத்து கலரும் உள்ளே இருக்குது. கல் உப்பு இப்போ ஆட் பண்ணுறோம். இது ஏன் இப்போயே ஆட் பண்ணுறோன்னா, தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிடும், இல்லைன்னா லேட் ஆகும் உங்களுக்கு. தக்காளியோடைய ஜூஸ் வந்து நமக்கு கிடைக்கும் உப்பு போடுறதுனால. சப்போஸ் நம்ம இப்படி உப்பு போட்டு வதக்காமல் இருந்தோன்னா தக்காளி ஃபுல்லாக முழுசு முழுசாக இருக்கும், வேகாது, வதங்காது டக்குன்னு. ஸோ அதுக்காக நம்ம உப்பு ஆட் பண்ணுறோம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இது வதங்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம புளி ரெடி பண்ணி வச்சுட்டோம், கரைச்சி வச்சுட்டோம். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். புளி கரைச்சி இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டோம். மீன் குழம்புக்கு இதுலேருந்து கொஞ்சோண்டு எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? அதில் பாதி புளி கொஞ்சம் இதை வந்து நான் மீன் குழம்புக்கு தனியாக எடுத்துக்கிட்டேன். புளி கரைச்சி வச்சது காமிச்சேன். இப்போ வந்து தக்காளி உள்ளே போடுறோம். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை இதில் போட்டுடுறோம். கொஞ்சமாக மல்லிப்பொடி. ஓகேங்களா? மல்லிப்பொடின்னு சொல்லுவாங்க, தனியா பொடின்னு சொல்லுவாங்க. சும்மா கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ கொஞ்சம் சாம்பார் பொடி போடுறோம். ஏன் இதை பாட்டிலில் யூஸ் பண்ணுறோன்னா, ஒன்லி நம்ம வந்து பாட்டில் இல்லைன்னா சில்வர் அதில் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இது வந்து கொஞ்சோண்டு வெறும் மிளகா பொடி. எல்லாத்தையும் கரைச்சிக்க போகிறோம். கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். சரிங்களா? தக்காளி வந்து முழுசாக இல்லாமல் நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு நம்ம பண்ணிடணும். அப்போ தான் தக்காளியோட ஜூஸ் நமக்கு கிடைக்கும். பருப்பு வந்து விசில் வந்துடுச்சு, வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எடுத்துடலாம். ஆல்மோஸ்ட் இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து சாம்பார் பொடி நமக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு, மூணு ஸ்பூனு, அஞ்சு ஸ்பூனு, ஆறு ஸ்பூன், எவ்வளோனாலும். இது வந்து சாம்பார் பொடி இப்போ போட்டிருக்கோம். மிளகா பொடி, சரிங்களா, கொஞ்சமாக. இது வந்து தனியா பொடி, சரிங்களா? தனியா பொடி தேவையான அளவு அஞ்சு ஸ்பூனோ ஆறு ஸ்பூன் போட்டுக்கலாம் நம்ம. இது வந்து காஷ்மீர் சில்லி, காரம் இருக்காது, பட் கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால இது கொஞ்சம் லைட்டாக கலந்துக்கிறோம். வேணுன்றவங்க கலந்துக்கலாம், வேணான்றவங்க விட்டுடலாம். ஓகேவா? இப்போ இதை மிக்ஸ் பண்ணிட்டோம். கரைச்சி வச்ச புளியை இதில் ஊற்றிடுறோம். இப்போ இந்த ஒரு குழம்பு தான் எப்படி அஞ்சு குழம்பா மாற போகிறதுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இந்த சைடு எதுக்கு வச்சுருக்கோன்னா, இது வந்து அரைச்சி விட்ட சாம்பார் வைக்கிறோம். ஓகேங்களா? எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கிறோம். கடலைப்பருப்பு காட்டியிருந்தேன், அதை கொட்டுறோம். இப்போது தல் தனியான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மல்லின்னு சொல்லுவாங்க. இதை இப்போ நம்ம ஆட் பண்ணுறோம். சரிங்களா? அடுத்தது மிளகா, காஞ்ச மிளகா. இதுவும் தே அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சரிசி ஆட் பண்ணுறோம். இது எல்லாம் இப்போ நல்லா வதங்கணும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் என்னென்ன பொருள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், பச்சரிசி, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், மல்லி, மல்லின்னு சொல்லுவோம், தனியான்னு சொல்லுவோம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு இதை அரைக்க போகிறோம். இதை அரைச்சி ரெடி ஆயிடுச்சுன்னா ஒரு சாம்பார், அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி. அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு. அது எப்படிங்கிறத பாருங்கள். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டோம், வெண்டைக்காவை ஆட் பண்ணுறோம். இது வெண்டைக்காய் நல்லா வதங்கட்டும். இது வதங்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம அந்த அரைச்சி விட்ட சாம்பாருக்கு ரெடி பண்ணோம்ல, அதை அரைச்சிட்டு அரைச்சிடலாம். இப்போது வெண்டைக்காய் வதங்கிட்டு இருக்கும்போது அது கூட துளி உப்பு போடலாம். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சுங்க. அந்த வ இப்போ இந்த மாதிரி வரலன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து வலுவலுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு அந்த வெண்டைக்காயோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ சாப்பிட்டிங்கன்னா அந்த எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆனதுனால இதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இது வதங்கிட்டுருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம், ஆல்ரெடி இந்த குழம்பு ரெடி ஆகின குழம்புலேருந்து ஆல்மோஸ்ட் இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அஞ்சு குழம்பு டக்குன்னு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆகிடும் உங்களுக்கு. வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இதுலேருந்து ஒரு கரண்டி இப்போது வெண்டைக்காயில் ஊற்றுறோம். சரிங்களா? ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிட்டு இது கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சிட்ருக்கு. சரிங்களா? இது வந்து எதுக்குன்னா, இது வெண்டைக்காய் சாம்பாருக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதில் இப்போது கொஞ்சம் உப்பு போட போகிறோம். சரிங்களா? உப்பு வந்து தேவையான அளவு, யார் யாருக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? அவ்வளோதான், வெண்டைக்காய் சாம்பார் இன்னும் ஒரு நொடியில் ரெடி ஆகும். இப்போது வெண்டைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுக்கிறோம். வெந்து இருக்கும்ல பருப்பு ஆல்ரெடி நம்ம வச்சுருப்போம், அந்த பருப்போடு இதை ஆட் பண்ணுறோம். ஓகேவா? அவ்வளோதான், சாம்பார் ரெடி. இப்போ இதில் வந்து சாம்பாரோட நம்ம இன்னும் ரெண்டு கரண்டி முன்னாடி ரெடி பண்ணி வச்ச குழம்ப வந்து ஆட் பண்ணுறோம். நம்ம காரம், புளிப்பு இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். சரிங்களா?
இப்போ இந்த குழம்பா தான் ரெண்டு குழம்பா மாறப்போகுது. சாம்பார் அரைச்சி விட்ட சாம்பார் ஒன்று, வெண்டைக்காய் நார்மல் வெண்டைக்காய் சாம்பார் எல்லோரும் வைக்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, அரைச்சி விட்ட சாம்பார்னு சொன்னோம். ஓகேங்களா? இப்போ அதுக்கும் என்னென்ன வதக்கியிருக்கோம், என்ன அரைக்கிறோன்னு உங்களுக்கு தெரியும். இப்போது இதை கலந்து விட போகிறோம். அரைச்சி விட்ட பொருட்களை இதில் ஆட் பண்ணுறோம். இதுவும் தேவையான அளவு. இப்போது அரைச்சி விட்ட சாம்பாரும் ரெடி. இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம பூண்டு குழம்பு வைக்கிறோம். கெஸ்ட்டு வந்துடுறாங்க, சிலவங்க சாம்பார் பிடிக்கவே பிடிக்காதும்பாங்க, சிலவங்க வத்த குழம்பு வேணும்பாங்க, சிலவங்க பூண்டு குழம்பு இருந்தால் நல்லாயிருக்கும்பாங்க, எதுவுமே பிடிக்கல பிடிக்கலம்பாங்க. சரி என்ன பண்ணுறது, நம்ம வந்தால் எல்லாரையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணோம். அதுக்காக ஒரே குழம்புல அஞ்சு வகையாக இப்போ நம்ம பிரிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஒரே வகையில் வந்து அஞ்சு குழம்புல ரெண்டு குழம்பு முடிச்சிட்டோம். ஒரு சாம்பார் நார்மல் சாம்பார் ரெடி பண்ணிட்டோம், அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து பூண்டு குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். பூண்டு குழம்புக்கு தேவையான எண்ணெய் வந்து இதில் ஆட் பண்ணுறோம். சரிங்களா? ஆட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம், இப்போ பூண்டு ஆட் பண்ண போகிறோம். பூண்டு சேர்க்குறதுனால எவ்வளோ நன்மைங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உடல் இளைக்கும், வாயு தொல்லை இருக்காது, நெஞ்சு எரிச்சல் இருக்காது. எல்லாத்துக்குமே இந்த பூண்டு குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இப்போ பூண்டு வதங்கிட்டுருக்கு. இப்போ பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிட்டுருக்கு. பூண்டு நல்லா வதங்கணும். வதங்கலைன்னா பச்சை வாடை வரும், யாரும் சாப்பிட மாட்டாங்க, யாருக்கும் பிடிக்காது. சரிங்களா? அதனால் பூண்டை நல்லா வதக்கணும். இப்போ பூண்டு வந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. சரிங்களா? நல்லா வதங்குது பாருங்கள். இந்த கலரில் வரணும். இல்லைன்னா பூண்டு பச்சையாக இருக்கும், சாப்பிட பிடிக்காது. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும் நம்ம இந்த பூண்டை முழுசாக பார்த்தா தனியாக தூக்கி வச்சுருவாங்க. நம்ம அவங்க சாதத்தோட கொஞ்சம் பிசைஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப நல்லது. பூண்டுக்கு அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. ஓகேவா? இப்போ பூண்டு ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது பூண்டு வதங்கியாச்சு. ஓகேங்களா? இப்போ பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இதில் இந்த பூண்டு குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம், இங்கேருந்து நமக்கு தேவையான அளவு குழம்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற அளவுக்கு குழம்பு ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இப்போ பூண்டு குழம்பு ரொம்ப தேவையில்லை, ஒரு ரெண்டு பேருக்கு வச்சா போதும். இது கூட இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி நம்ம ஆட் பண்ணுறோம்.
கொஞ்சம் உப்பும் பெருங்காயமும் இதில் ஆட் பண்ணுறோம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பூண்டு குழம்பு ரெடி. இந்த குழம்பு வந்து நம்ம அன்றைக்கே சாப்பிட்ணுன்றதில்ல, ரெண்டு மூணு நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். குழம்பு வந்து கெட்டு போகாது. நம்ம ஊருக்கு போனால் கூட இட்லி பண்ணிவிட்டு இட்லியோடு அந்த பூண்டு குழம்பு வச்சுக்கலாம். ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணோன்னா இட்லிக்கும் பூண்டு குழம்புக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான், குழம்பு ரெடி. பூண்டு குழம்பு ரெடி. இது இப்போ இது மூணாவது குழம்பு. ஓகேங்களா? அடுத்து நாலாவது குழம்பு வைக்க போகிறோம், வத்த குழம்பு. ஓகேங்களா? அதுக்கு தேவையான எண்ணெய் நம்ம பண்ண போகிறது மணத்தக்காளி விதை. ஓகேங்களா? மணத்தக்காளி விதை போட்டிருக்கோம். இப்போது கொஞ்சம் நல்லா பொரியணும், இல்லைன்னா பச்சையாக இருந்தால் அது ஸ்மெல் நல்லா இருக்காது. ரொம்ப வதங்குச்சுன்னா கருகிட்டால் அது டேஸ்ட் போயிடும். ஸோ இந்த பதத்துக்கு இருக்கும்போது இதிலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி குழம்பு எடுத்து போடுறீங்க. இது கூட அதே மாதிரி உப்பும் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி போடுறோம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. அவ்வளோதான், வத்த குழம்பு ரெடி. இது தண்ணியாக வேணும்னு விருப்பப்படுறவங்க தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை இப்படி பண்ணோன்னா ஒரு ஸ்பூன் போட்டு சாதம் சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்படி இருந்தால் இன்னும் ஒரு இதையுமே அதே மாதிரி மூணு நாலு நாள் நம்ம வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான், வத்த குழம்பு ரெடி. இப்போது மீன் குழம்புக்கு நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்தோம், அதை பார்த்தீங்க. அது கூட ஃபிஷ் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணுறோம், ஃபிஷ் குழம்பு பொடி. இதை அப்படியே கரைச்சிக்கிறோம். ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்தோம். இப்போ திரும்ப அதை நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஏற்கனவே கொதிச்சுட்டு இருக்க குழம்போட ஊற்றிடுறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். முடிஞ்சளவு கல் உப்பு சேர்த்துட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போது மீன் குழம்புக்கு உண்டான எல்லா பொருளும் போட்டாச்சு. இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஒன்றும் இல்லை, இப்போ அதே குழம்புல நம்ம கொஞ்சம் இந்த கரைச்சி விட்டது, கரைச்சதுன்னா என்ன கரைச்சிருக்கோம், புளி, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஃபிஷ் பொடி, அவ்வளோதான். இது வந்து க இதுவாகிட்டுருக்கு. ஓகேங்களா? குழம்பு ரெடி. இப்போ அடுத்தது வந்து பேபி பொட்டேட்டோ ஃப்ரை. ஓகேவா? எண்ணெய் போட்டுக்கிறோம்.
பொட்டேட்டோவை தூக்கி இதில் போடுறோம். பொட்டேட்டோவை வந்து ஒரு குக்கரில் ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே நம்ம இது பண்ணி போட்டால் வேகாது சீக்கிரம். சில காய் வெந்திருக்கும், சில உருளைக்கிழங்கு வெந்திருக்காது. ஸோ அதனால் ஒரு விசில் விட்டோன்னா எல்லாமே வெந்திருக்கும். அது வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சோம்னா உப்பு எல்லா கிழங்கோட ஆட் ஆகிருக்கும். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம், இது கொஞ்சோண்டு இதோட சாம்பார் பொடியை ஆட் பண்ணுறோம், சில்லி பவுடர். ஸோ லைட்டாக காஷ்மீரி சில்லி, அடுத்து கோரியண்டர் பவுடர், அதாவது மல்லின்னு சொல்லுவோம், தனியான்னு சொல்லுவோம், அது கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போது ஃப்ரை ஆகிட்டுருக்கு, அது ஆகட்டும். இது ஃப்ரை ஆகிடுச்சி. இது கூட பெப்பர் பொடியை ஆட் பண்ணுறோம். பெப்பர் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருமலுக்கு, சளி இது எல்லாத்துக்குமே நல்லது. பெப்பர் வந்து கடையில் வாங்காம, பொடி கடையில் வாங்காம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் வாங்கி பெப்பர் முழுசாக முழு மிளகுன்னு கேட்கலாம். கேட்டு வாங்கி வீட்டில் வந்து அரைச்சி வச்சுக்கலாம். நமக்கு தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணிகிட்டே இருக்கலாம். எல்லா ஃபுட்லேயும் வந்து இந்த இன்கிரிடியன்ஸ் பூராமே நம்ம ஆட் பண்ணோன்னா எந்த விதமான அந்த கொரோனா அது இது ஏதோ டிசீஸ்லாம் வந்துட்டுருக்கு நியூவாக, அதில் இருந்துலாம் நம்மளை செக்யூர் பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போடுறேன். அது ஃப்ரை ஆக ஆக தான் போடணும். ஒரே தான் எண்ணெய் ஊற்றினா நிறைய எண்ணெய் இழுத்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் இது இது கூட இப்போ நம்ம கிறிஸ்பியாக வேணும்னு நினைப்போம். கிறிஸ்பியாக இருந்தால் உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால என்ன பண்ணுறது, நம்ம லைட்டாக கொஞ்சோன்னு அரிசி மாவு ரொம்ப போட்டிங்கன்னா டேஸ்ட் மாறிடும். துளியோண்டு அந்த கிறிஸ்பிக்காக நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இந்த இது இது கூட இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையை ஆட் பண்ணுறோம். கருவேப்பிலையை நம்ம ஃபுல்லாக எப்பயுமே எல்லோரும் கடித்து சாப்பிட்றது இல்லைங்க. அதனால இந்த ஜூஸ் அட்லீஸ்ட் அதில் இறங்கினாலாவது நமக்கு நல்லது. விரும்பி சாப்பிட்றவங்க சாப்பிடலாம். அவ்வளோதான், potato baby corn fry ready. எவ்வளோ நேரம் ஆச்சு பார்த்தீங்களா? டக் டக்குன்னு பண்ணியாச்சு. இந்த பக்கம் மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ இது கூட கொஞ்சோண்டு உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு மீனை போட்டுடலாம். மீன் போட்டால் அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. இது பேர் வந்து மத்தி மீன். இது முடி கொட்டாது, இதை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், மத்தி மீன். இப்போது நம்ம இதை உள்ளார போட்டுடுறோம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் சாப்பிட்லாம். முடி கொட்டுறவங்க நல்லா சாப்பிட்லாம். முடியோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மீனை போட்டாச்சு. கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். சரியா? எவ்வளோ எவ்வளோ கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்க்குறோமோ குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ மீன் குழம்புல ஃபைனல் டச் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை இறக்கும் போது கொஞ்சோண்டு இஞ்சி தட்டி போட்டு அப்படியே தூவி விட்டுறணும். இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூடயே கொஞ்சோண்டு வெல்லம் வெல்லம் சேர்த்தா அது உப்பு, இனிப்பும் புளிப்பு, துவப்பு எல்லாம் கலந்த மாதிரி இருக்கும் இது அந்த குழம்போடு சேரும்போது. இப்போ பாருங்கள், ரொம்ப கரண்டி போட்டு கலக்கினீங்கன்னா மீன் உடஞ்சிடும். சும்மா அப்படியே லைட்டாக இஞ்சி போட்டுட்டோம், வெல்லம் சேர்த்துருக்குறோம். இதோட டேஸ்ட்டே இப்போ வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இப்போ மீன் குழம்பும் ரெடி. ஓகே, மீன் குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. மீன் வெந்திருக்கான்னு செக் பண்ணுவோம். ஆ ஓகே, சூப்பராக வெந்திருக்கு. ஓகே நேயர்களே, அஞ்சு வகையான குழம்பு நம்ம எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தோம். அது கூட பேபி பொட்டேட்டோ ஃப்ரை பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் விதவிதமான டிஷ்ஷஸோடு வந்து சந்திக்கிறேன்.